இஸ்ரேலோட தாக்குதல் இன்றைக்கி வந்து ஈரான் மேலே கொஞ்சம் வீரியமாகவே இருந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி வந்து சென்ட்ரல் டெஹ்ரான் மேலே பலத்த குண்டு குண்டு வீச்சு நடத்தியிருக்காங்க. அதில் வந்து வெஸ்டர்ன் டெஹ்ரான் பலத்த பாதிப்பு உள்ளாயிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஈரானின் ஈரானோட broadcasting corporation I R I B building so திரும்பவும் தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கா உட் உட்படுத்தியிருக்காங்க இஸ்ரேல். நேற்று ஏற்கனவே அடிச்சிருந்தாங்க, திரும்பவும் அதே ப்ராட்காஸ்டிங் ஏதோ இன்றைக்கி இன்றைக்கி திரும்பவும் அந்த இடத்துல பில்டிங்கை கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. சைனா வந்து இன்றைக்கி ஈரானில் இருக்கிற எம்பசி மூலமாக எம்பசி மூலமாக அவங்க நாட்டு மக்களை வந்து இன்றைக்கி வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்த படுத்துறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யா வந்து ஆல்ரெடி வந்து இந்த வேலையை ஆரம்பித்து கிட்டத்தட்ட பாதி வேலைகளை முடிச்சுட்டாங்க. இப்போ சைனாவும் அந்த சைனா எம்பி எம்பசி மூலமாக டெஹ்ரானில் இருக்கிற மக்களை வந்து அவங்க நாட்டுக்கு திரும்ப அழைச்சி கூப்பிட்டு போகிறதுக்கான வேலைகளை தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி டெஹ்ரானில் இருக்கிற அண்டர்ஸ்கவ் அங்கே இருக்கிற பில்டிங்ஸையும் வந்து இன்றைக்கி முக்கியமான இடங்களில் இன்றைக்கி இஸ்ரேல் வந்து தாக்குதல் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஈரான் வந்து நேற்று வந்து TELAVIV மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து இருபத்தோரு மக்கள் வந்து கொல்லப்பட்டதுக்காக வந்து இஸ்ரேல் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்க்க போனால் TELAVIV நகரம், அந்த நகரத்துலேயும் வந்து பெரிய தாக்குதல்களை உட்பட்டு உட்படு உட்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா TELAVIV நகரம் பக்கத்தில் வந்து தனி தனியார் பேருந்துகள் நிறுத்தக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து அடிச்சிருக்காங்க. அதில் வந்து பேருந்துகள் நிறையா சேதமாகியிருக்கு. அந்த சேதமான வீடியோஸ்லாம் வந்து இப்போ வந்து ஃபுட்டேஜ் வந்து வந்திருக்கு. ஈரான் நேற்று வந்து ரொம்ப சிறிய தாக்குதல் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அப்படி ஒரு ரொம்ப வந்து பெரிய அளவில் வந்து ஏவுகணைகள் வந்து தொடக்கல. ஒரு இரு இருபதுலேருந்து ஒரு முப்பது ஏவுகணைகள் தான். ஆனால் வந்து குறிப்பார்த்து எங்கெங்கெல்லாம் அடிக்கணும்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த இடத்த இடங்கள்லாம் அடிச்சிருக்காங்க. அதை வந்து குறிப்பிட்டு பார்க்க போனால் மொசாட்டோட யூனிட் ஒன்று இருக்குது அங்கே டெல்லி பக்கத்தில். அதில் வந்து எயிட் டூ டபுள் ஜீரோ அப்படின்ற யூனிட்டை வந்து முக் முக்கியமான ஒரு மொசாட்டோட யூனிட், அதை வந்து நேற்று வந்து குறி குறிப்பார்த்து அடிச்சிருக்காங்க ஈரான். ஸோ அதில் வந்து மொசாட் பில்டிங் நேற்று கொலாப்ஸ்டு. அதே மாதிரி இஸ்ரேல் இருக்கிற மக்கள் முக்கால்வாசி பேர் வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் மேலே இப்போ வந்து பங்கர்ஸில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வா இப்போ வந்து உணவு, தங்குமிடம், இரவு தங்குதல், இரவு தூக்கம் எல்லாமே வந்து இஸ்ரேலோட மக்கள் கிட்டத்தட்ட வந்து டெ டெலவியில் இருக்கிறது எல்லாமே வந்து பங்கர்ஸில் தான் வந்து இருக்கிறது வந்து வீடியோ காட்சிகள் வந்து நமக்கு உறுதிப்படுத்துது. அதே மாதிரி ஈரான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து எப்படி வந்து இஸ்ரேல் வந்து ஈரானை பய மக்களை பயமுறுத்த பயமுறுத்தலோடு வச்சுருந்தாங்களோ, இப்போ அதே மாதிரி ஈரான் வந்து இஸ்ரேல் மக்களை வந்து பயமுறுத்தலோடு வச்சுருக்காங்க. எப்போ எங்கே எந்த ஏவுகணை வந்து உழுகும்னு தெரியாத அளவுக்கு அவங்க மக்களை வந்து ஒரு பயத்தோட அச்சத்தோட வச்சு வச்சு வச்சுருக்காங்க ஈரான். அதே மாதிரி ஈரானோட தாக்குதல் ஜீமர் சென்ட்ரல் இஸ்ரேல் அது அந்த ஏரியா வந்து ஃபுல்லாக தாக்குதலுக்கு உட்பட்டு உட்பட்டிருக்கு. அதே மாதிரி ஈரான் பார்த்தோம்னா அங்கே முக்கால்வாசி இஸ்ரேல் இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காக நேற்று வந்து நிறையா வந்து மெனக்கெட்டிருக்காங்க. சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் அழிச்சிருக்கிற அழிச்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா நேற்று டெல்லவியில் நிறைய தாக்குதல்கள் நேற்று கிட்டத்தட்ட ஒரு இருபது.